1ஆம் நம்பர் தவில் கிடைக்கும். பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி. பாருங்கள், கட்டை பாருங்கள், தவில் கட்டை, 1ஆம் நம்பர் தவில் கட்டை பாருங்கள். பாருங்கள், 1ஆம் நம்பர் தவில் கட்டையை பாருங்கள். பாருங்க, கட்டை பாருங்கள், 1ஆம் நம்பர் தவில் பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். 1ஆம் நம்பர் தவில். இது பார்த்தீங்கன்னா ஆர்ட்ரு. இது 4 கிலோ தான். இதனுடைய வெயிட்டு பார்த்தீங்கன்னா 4 கிலோ. 4 கிலோ வெயிட் உள்ள தவில் பாருங்கள். 4 கேஜி வெயிட் உள்ள தவில். பெங்களூர்லேருந்து சிவராஜ் அவர்கள் வந்து இந்த கட்டையை சரி பண்ண வந்தாங்க. முருகேசன் அவர்கள், ஒரு உங்கள் பேர் மூர்த்தி அவர்கள், 3 பேர் வந்து இப்போ இந்த கட்டையை சரி பண்ணாங்க.
மூர்த்தி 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 ஒன்று.
இப்போ சரி பண்ணியாச்சு பாருங்கள், ஃபுல்லாக இப்போ சரி பண்ணியாச்சு பாருங்கள்.
நம்மளால போட்டோகிராஃபர்.
இப்போ இந்த கட்டையை ஃபுல்லாக சரி பண்ணியாச்சு.
ம்.
இப்போ அண்ணன்
எல்லாம் இந்த மாதிரி 4 கேஜியில் வச்சுட்டு கோயில் மூலம் வாசிக்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், சீடியெல்லாம் போடாதீங்க. சீடியெல்லாம் போட்டிங்கன்னா கச்சேரி மேலே வாசிக்கிறதுக்கு சீடி போட்டுக்கோங்க. நான் வேணாம்னு சொல்லலை. நான் கோயில் மூலம் வாசிக்கிறதுக்கு கச்சேரி அப்பப்போ கோயிலில் சாமி எடுக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கணும். தயவு செஞ்சு இந்த மாதிரி 4 கிலோவில் போட்டுக்கின்னு உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. 4 கிலோவில் செஞ்சு ಹೋಗಿ ನೀವು ಒಂದು 5, 6.5 ಕೆಜಿ ಇತ್ತು, ಇವಾಗ 4 ಕೆಜಿಯಲ್ಲೇ ಬಂದಿದೆ. ಈ ಥರ ನಮ್ಮ ದೇವಸ್ಥಾನ ಎಲ್ಲ ಬಾರಿಸೋದಕ್ಕೆ ಈ ಥರ ವೆಯ್ಟ್ ಇಲ್ಲ ದೇವಸ್ಥಾನ ಕಟ್ಟೆನ ನೋಡ್ಕೊಳ್ಳಿ, ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ. ಇವ್ರ ಹತ್ರ ಚೆನ್ನಾಗಿರ್ತದೆ, ಏನು ತೊಂದರೆ ಏನಿರಲಿಲ್ಲ. ಸೀಡಿ ಬೇಕಾದರೆ ಬೇರೆ ಡೋಲಿ ಇಟ್ಕೊಳ್ಳಿ, ಬೇಕಾದರೆ ಏನೋ ಅವರು ಮಾಡಿಕೊಡ್ತಾರೆ. ದಯವಿಟ್ಟು ಈ ಥರ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ನೀವು ಲೋಕನಾಥರ ಹತ್ರ.
பாருங்கள், கட்டை ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ கிளம்புறாங்க, பேக்கிங் போட்டு கிளம்புறாங்க.
பெங்களூರಿಂದ வந்தாரு.
எல்லாம் பெங்களூருக்கு கிளம்புறாங்க. உங்களுக்கு கட்டை சரி பண்ணால் வாங்க, புது கட்டை வேணும்னாலும் வாங்க, அனைத்தும் நம்மக்கிட்ட கிடைக்கும். இதை ஆமாம், இது வந்து நம்ம கிட்ட வாங்கின கட்டை தான் சரி பண்ண போகிறாங்க.
எல்லாம் ரூமு பண்ணி கொடுத்தாரு. எல்லாம் ரூமெல்லாம் விவஸ்தை பண்ணி கொடுத்தாரு. எல்லா சௌகரியமும் பண்ணுறாரு.